Hello friends, welcome to my channel Hani Beauty Tamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ dantraf வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு ஹோம்மேட் ரெமடி பார்க்க போகிறோம். ஸோ எதனால் dantraf வருதுன்னு பார்க்க போகிறோம், வந்ததை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு ஹோம்மேட் ரெமடியும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹோம்மேட் ரெமடி பார்த்துடலாம். ஸோ நல்லா புளிச்ச தயிரை வந்து ஒரு டூ டேஸாக புளிச்சிருக்கணும். முடிஞ்ச அளவு வந்து பசுந்தயிராக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ புளிச்ச தயிரில் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் வந்து ரெண்டையும் நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, ஹெவியாக இருக்குது, அதாவது ஸ்கின்னில் வந்து பீ ஸ்கின் பீல் ஆகுது, ப்ளட் இருக்குது, காயம் வர அளவுக்கு உங்களுக்கு dantraf இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு த்ரீ ட்ராப் வந்து நீங்கள் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மைல்டாக தான் இருக்குது அப்படின்னா ஸோ லெமனை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கேல்பில் அப்ளை பண்ணி ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு ஹேர் வாஷ் வந்து கண்டிப்பாக வந்து ஹேரை முன்னாடி வச்சு ஹேர் வாஷ் பண்ணணும். ஃபேஸ் எல்லாம் வந்து மாய்ஸ்சரைசரோ இல்லை கோகோனட் ஆயிலோ அப்ளை பண்ணிட்டு தான் ஹேர் வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் உள்ள டெட் செல்கள் வந்து நம்ம ஸ்கின்னில் படும்போது ஆக்னி வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஜென்ஸாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேக் சைடு வச்சு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். முடிஞ்சளவு வந்து மைல்டான சூடு உள்ள மாதிரி வாட்டரில் வந்து ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபு. சும்மா ரொம்பவும் ஹீட்டான ஆயிலில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடாதீங்க, மைல்டாக ஹாட்டாக இருக்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் எதனால் வருது, என்னென்ன சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இது dantraf வர்றதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ வந்து ஹெல்மெட் வந்து டைட்டாக போடும்போது அதில் உள்ளேயே ஸ்வெட் ஆகி உள்ளே அப்படியே பிசு பிசு தன்மை அதிகமாயிரும். ஸோ அதனாலையும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா, ஸ்கேல்ப் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா வந்து dantraf வரும். மெயினாக வந்து நிறைய பேர் என்னன்னா dantraf இருக்குது, ஸோ இருந்தாலும் நாங்கள் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹெவியாக தான் ஆகுமே தவிர கம்மி ஆகாது. முடிஞ்ச அளவு. அப்போ நாங்கள் என்ன ஆயில் தான் யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நீம் ஆயிலில் வந்து கொஞ்சம் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி லைட்டாக வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு டபுள் பாயிலட் மெத்தடில் சூடு பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா க்யூர் ஆகும். ஸோ நம்ம சொல்லியிருக்கோம், முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் எந்த பேக் யூஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இது எல்லாருமே பயன்படுத்தலாம்.